அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லாங்க. ஒவ்வொருத்தங்களுக்கும் நிறைவேறாத பல விருப்பங்கள் வந்து இருக்கும். அது திருமணமாகட்டும், வேலையாகட்டும், குழந்தை பாக்கியமாகட்டும், பணவரவாகட்டும், எதுவாக இருந்தாலும் சரி, அதெல்லாம் நிறைவேறுவதற்கும் கடன் பிரச்சனை ஒரு பைசா மிச்சம் இல்லாமல் அடைவதற்கும் பணம் பல மடங்கு சேர்வதற்கும் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை சக்தி வாய்ந்த இந்த நாளில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் நம்பவே முடியாத அதிசயங்கள்லாம் உங்கள் வாழ்க்கையில் வந்துட்டு நடக்கும் அப்படின்னே சொல்லலாம். இன்றைக்கி ஆகஸ்ட் மாதத்தின் 19ஆம் தேதி, ஆவணி மாதத்தின் 3ஆம் தேதி நிறைஞ்ச செவ்வாய்க்கிழமை. பொதுவாக செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது முருகப்பெருமான் வழிபாட்டிற்கும் அவங்கள அதிபதியாக கொண்ட செவ்வாய் பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்றதொரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக இன்றைக்கி நமக்கு ஆவணி மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை ஏகாதசி திதியானது இருக்குது. இந்த ஏகாதசி அப்படிங்கிறது பெருமாள் வழிபாட்டிற்கு உகந்த ஒரு நாள் அப்படின்னே வந்து சொல்லலாம். அதுவும் இந்த ஆவணி மாதத்தின் முதல் தேதியை பார்த்திங்கன்னா நமக்கு விஷ்ணுபதி புண்ணிய காலம் வந்து இருந்தது. அப்படி பார்க்கும்போது இது விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் வரக்கூடிய முதல் ஏகாதசி அப்படின்னு வந்து சொல்லலாம். அடுத்ததாக இந்த நாளில் நமக்கு சிவபெருமானுக்கு உரிய திருவாதிரை நட்சத்திரம் வந்து இருக்குது. இப்படி சிவபெருமானுக்குரிய நட்சத்திரம் வர நாளில் விஷ்ணுவிற்கு உரிய திதி வரது அற்புதமான பலன்களை நமக்கு வாரி வழங்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இறை வழிபாட்டின்படி இந்த சேர்க்கை இருக்குது அப்படிங்கும்போது லா ஆஃப் அட்ராக்ஷன் படி இன்றைக்கி நமக்கு ட்வின் ஃப்ளேம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, 718 மற்றும் 781 இந்த நம்பருக்கான சேர்க்கை வந்து அமைஞ்சிருக்குது. எப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த வருஷமானது 25வது வருஷம். இங்கே நமக்கு 7ங்கிற நம்பர் கிடைக்குது. அடுத்தது 8ங்கிற நம்பர், இது ஆகஸ்ட் மாதம் அப்படிங்கிறதுனால 8வது மாதம். அடுத்தது 1 அப்படிங்கிற நம்பர் பார்த்திங்கன்னா இன்றைக்கி தேதியானது 19. இதில் வர 1ஐயும் 9ஐயும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 10ன்னு வந்து கிடைக்கும். இதனுடைய கூட்டுத்தொகை நமக்கு 1ன்னு கிடைக்கும். இதை நம்ம அப்படியே இன்டர்சேஞ்ச் பண்ணி 718ஆகவும் யூஸ் பண்ணலாம், 781ஆகவும் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஏற்கனவே இந்த விசேஷமான நாளில் 11 முறை மட்டுமே சொல்லக்கூடிய வறுமை நீக்கக்கூடிய ஒரு அற்புதமான மந்திரம் குறித்து நேற்று மாலை வீடியோ வந்து போட்டிருந்தேங்க. இன்னுமே பார்த்திங்கன்னா நமக்கு 4:46 வரைக்கும் இந்த ஏகாதசி திதியானது இருக்குது. அதனால் நீங்கள் அசைவம் சாப்பிடல, பீரியட்ஸில் இல்லை அப்படிங்கும்போது அவசியமாக அந்த மந்திரத்தை வந்துட்டு 11 முறை சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய கஷ்டங்கள் யாவுமே வந்து நீங்கும். அடுத்ததாக இன்றைக்கி பார்த்திங்கன்னா மதியம் வரக்கூடிய 1:12 1:30 இந்த 18 நிமிஷத்துக்குள்ளர துவரம்பருப்பில் ஒரு பொருள் வந்து போட்டு வைக்க சொல்லியிருந்தேன். அந்த பதிவில் ஆஃபீஸில் இருக்கிறவங்க எந்த மாதிரி செய்யணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருப்பேன். வீட்டில் இருக்கிறவங்க துவரம்பருப்பில் எதை போடணும் என்பது குறித்தும் சொல்லியிருப்பேன். உங்களுடைய சூழ்நிலை இப்போ எப்படி இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு பண்ணிக்கலாம். ஆனால் அவசியமாக அந்த நேரத்தை வந்து பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா அந்த நேரம் பார்த்திங்கன்னா நமக்கு பணவசிய நேரமாகவும் இருக்குது, குளிகை நேரமாகவும் இருக்குது, மேலும் செவ்வாய் ஓரையிலையும் வருது, ஏகாதசி திதியும் வந்து இருக்குது. அதனால் அற்புதமான அந்த வாய்ப்பை யாருமே வந்துட்டு தவற விடாதீங்க. நான் மேலே சொன்ன ரெண்டு வீடியோனுடைய லிங்க்கையும் எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், மறக்காமல் பார்த்து பலனடையுங்க. சரி, இப்போ இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்ய வேண்டிய சரியான நேரம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது மதியம் 3:36 4 மணி 24 நிமிஷம். மொத்தம் பார்த்திங்கன்னா நமக்கு 48 நிமிஷம். சக்தி வாய்ந்த இந்த 48 நிமிஷத்தில் நம்ம இந்த பரிகாரத்தை செய்யும்போது கண்டிப்பாக நமக்கு கைமேல் பலன் நிச்சயம் அப்படின்னே சொல்லலாம். இந்த பதிவுலேயும் உங்களுக்கு நான் ரெண்டு விதமான பரிகாரங்கள் சொல்கிறேன். ஆஃபீஸில் இருக்கிறவங்க எப்படி செய்யணும், வீட்டில் இருக்கிறவங்க எப்படி செய்யணும் அப்படிங்கிறது சொல்லிடுறேன். மொத்தத்தில் யாருமே இதை வந்து மிஸ் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறதுனால தான் நான் எப்போதுமே ரெண்டு ரெண்டு ஆப்ஷன்ஸாக வந்து உங்களுக்கு கொடுத்துட்ருக்கிறேன். இதை செய்யறதுக்கும் எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. அதனால் பீரியட்ஸ் டைம்லையும் தாராளமாக செய்யலாம், பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம், வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலும் தாராளமாக செய்யலாம். சரி, முதல்ல வீட்டில் இருக்கிறவங்க இந்த பரிகாரத்தை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பார்த்தரலாம். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல நிலையில் இருக்கக்கூடிய விதைகள் வெளியில் தெரியாத மாதிரி ஒரே ஒரு ஏலக்காய் வந்து தேவைப்படுது. இந்த ஏலக்காய் பெருமாளுக்கும் மிகவும் பிடிக்கும், மகாலட்சுமி தாயாருக்கும் ரொம்ப பிடிக்கும், பணவசிய பொருளும் கூட. அதனால் இதை ஒன்று எடுத்துக்கோங்க. அடுத்தது சிவப்பு நிறத்தில் அல்லது ப்ளூ கலரில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து எடுத்துக்கோங்க. தயவு செஞ்சு கருப்பு கலர் வந்து யூஸ் பண்ணாதீங்க. நான் நிறைய முறை சொல்லிகிட்டே தான் இருக்கிறேன். கருப்பு வந்து இது போல் பணவசிய பரிகாரத்துக்கு வந்துட்டு நம்ம பயன்படுத்தக்கூடாது. சிகப்பு, பச்சை, நீலம் இந்த 3 கலர் தான் யூஸ் பண்ணணும். சரிங்களா? இப்போது இந்த ஏலக்காயும் பேனாவும் எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. கூடவே 1 ரூபாய் நாணயம் ஒன்றே ஒன்று எடுத்துக்கோங்க. ஏன்னா பணம் சேர்வதற்காகவும் தானே நம்ம இந்த பரிகாரத்தை செய்கிறோம். அதனால தான் பரிகாரத்துக்கு பயன்படுத்துறதுக்கு முன்னாடி சுத்தமான தண்ணியில் இதை நீங்கள் கழுவிக்கோங்க. இப்போது வடக்கு திசை நார்த்து ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. நல்லா டீப் பிரீத் எடுத்துக்கோங்க. அதன் பிறகு முதுகு தண்டை நேராக வச்சுக்கோங்க. உங்களுடைய ரெண்டு உள்ளங்கையும் நல்லா தேய்ச்சி அதுலேருந்து வர சூட்டை உச்சந்தலையிலையும் கண்கள்லையும் ஒத்தி எடுத்துக்கோங்க. அதன் பிறகு நம்ம எடுத்து வச்ச இந்த ஏலக்காயில் பெருமாளுடைய எனர்ஜியை அட்ராக்ட் பண்ணி தரக்கூடிய 1176 அப்படிங்கிற நம்பரை வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. அந்த நம்பருக்கான சேர்க்கையும் இன்றைக்கி நமக்கு அமைஞ்சிருக்குது. எப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த ஏகாதசி திதி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிந்து வரக்கூடிய 11வது திதி. கரெக்டாக நம்ம இப்போ இந்த பரிகாரத்தை செஞ்சிட்ருக்கிறோம் பாருங்கள். இந்த நேரத்துலையும் பார்த்திங்கன்னா நமக்கு ஏகாதசி திதி இருக்குது. அதனால் இந்த நம்பர் நமக்கு நல்லாவே வந்து ஒர்க் ஆகும். அடுத்தது 7ங்கிற நம்பர் இந்த வருஷத்தினுடைய கூட்டுத்தொகை 25வது வருஷம். இதை ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்துடும். அடுத்தது 6 அப்படிங்கிற நம்பர் எங்கே வருதுன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமான் வழிபாட்டுக்குரிய நாள். அவருக்குரிய என்னன்னு பார்க்கும்போது 6. இது அங்கே ஆட்டோமேட்டிக்காகவே வந்து ஆக்டிவேட் ஆயிரும். இப்போ ஏலக்காயில் 1176 அப்படின்னு வந்து நீங்கள் எழுதிக்கோங்க. இப்போ இந்த ஏலக்காயை உங்களுடைய இடது உள்ளங்கையில் வச்சுக்கோங்க. பக்கத்துலேயே இந்த 1 ரூபாயும் வச்சுக்கோங்க. வலது கை கொண்டு மூடிக்கோங்க. உங்களுடைய கோரிக்கை என்னவோ அதை நீங்கள் இங்கே முன்வைங்க. ஐ அட்ராக்ட் மோர் மணி, அதாவது நான் பணத்தை அதிக அளவில் ஈர்க்கிறேன், இந்த மாதிரி வந்து சொல்லுங்கள். பணம் தேவையாக இருந்துச்சு அப்படிங்கும்போது இது போல் I attract more money, I have lots of money, என்னிடம் தேவைக்கும் அதிகமாகவே பணம் இருக்கிறது, I am a powerful money magnet, நான் பணத்தை காந்தம் போல் ஈர்க்கிறேன், இந்த மாதிரி மணி அஃபர்மேஷன் சொல்லலாம். அப்படி சொல்லி முடிச்சுட்டு கண்களை மூடி உங்களை தேடி பணம் வர மாதிரி நீங்கள் இமேஜினும் பண்ணிக்கலாம். ஒருவேளை பணம் தவிர வேறு ஏதாவது கோரிக்கை இருக்குது அப்படிங்கும்போது அந்த 1176 பார்த்த மாதிரியே நீங்கள் உங்களுக்கு நல்ல இடத்துல திருமணம் ஆயிடுச்சு, குழந்தை பாக்கியம் கிடச்சிருச்சு, சொந்த வீடு அமைஞ்சிருச்சு, அந்த மாதிரியெல்லாம் வந்துட்டு நீங்கள் கற்பனை பண்ணுங்கள். அஃபர்மேஷனும் சொல்லுங்கள். நான் எனக்கு பிடித்தமான சொந்த வீட்டில் வாழ்கிறேன், எனக்கு நல்ல வேலை கிடைத்து விட்டது, அதிக சம்பளத்தில் வேலை கிடைத்து விட்டது, எனக்கு பிடித்தமான பெண்ணுடன் திருமணம் நடந்து விட்டது, எனக்கு அழகான குழந்தை பிறந்து விட்டது, இந்த மாதிரிலாம் வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். அதன் பிறகு இந்த ஏலக்காயும் 1 ரூபாயும் உங்களுடைய பர்ஸ்லேயோ பீரோலையோ பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சுருங்க. இது ஒரு மாதம் வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். ஒரு மாதம் கழித்து நீங்கள் இந்த ஏலக்காவை கால்படாத இடத்துல தூக்கி போட்டுடலாம். 1 ரூபாவை மங்கள பொருட்கள் வாங்குறதுக்கு பயன்படுத்திக்கலாம். இப்போ ஆஃபீஸில் இருக்கிறவங்க என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஏலக்காய் வந்து கிடைக்காது. அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, உங்களுடைய ரெண்டு உள்ளங்கையும் தேய்ச்சதுக்கப்புறமா உங்களுடைய இடது கையினுடைய மணிக்கட்டு பகுதி, அதாவது லெஃப்ட் ஹேண்டினுடைய அந்த ரிஸ்ட் பகுதியில் 1176 அப்படிங்கிற நம்பரை எழுதிட்டு நீங்கள் வந்து பணம் தேவையாக இருந்துச்சு அப்படின்னா, இப்போ நீங்கள் இந்த இடத்துல 1 ரூபாயை வச்சுட்டு நான் முன்னாடி வீட்டில் இருக்கிறவங்களுக்கு சொன்னேன் பார்த்தீங்களா, அதே அஃபர்மேஷனை வந்து நீங்கள் சொல்லுங்கள். I am a powerful money magnet, I have lots of money, அந்த மாதிரிலாம் சொல்லிட்டு பணம் உங்களை தேடி வர மாதிரி கற்பனை பண்ணிட்டு அந்த 1 ரூபாவை நீங்கள் பர்ஸ்லேயோ இல்லை ஹேண்ட்பேக்லேயோ வந்துட்டு நீங்கள் வச்சுக்கோங்க. பணம் எங்களுக்கு தேவையில்லைங்க, அதெல்லாம் தேவைக்கு அதிகமாகவே இருக்குது, வேறு சில கோரிக்கைகள்லாம் நிறைவேறணும் அப்படிங்கும்போது நீங்கள் 1 ரூபா வந்து இந்த இடத்துல வைக்க வேணாம். ஜஸ்ட்டு அந்த ரிஸ்ட் பகுதியில் 1176ன்னு எழுதுனீங்க பாருங்கள், அந்த நம்பரை பார்த்த மாதிரி அந்த விருப்பம் நிறைவேறிட்ட மாதிரி அஃபர்மேஷன் சொல்லுங்கள். நல்ல வேலை கிடச்சிருச்சு, நல்ல இடத்துல திருமணம் ஆயிடுச்சு, இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரமாக தான் நான் சொல்லியிருக்கிறேன். அப்படிங்கிறதுனால அதிகபட்சம் நமக்கு 48 நிமிஷம்லாம் தேவைப்படாது. நீங்கள் ஒரே நிமிஷத்துலேயே செஞ்சு முடிச்சிடலாம். வாய்ந்த 48 நிமிஷத்துக்குள்ளார நீங்கள் செய்யறது அப்படிங்கிறது முக்கியம். அப்போ தான் நான் சொன்ன அந்த நம்பர்னுடைய எனர்ஜியும் வந்து அதிக அளவில் உங்களுக்கு ஒர்க் ஆகும். அவசியம் செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.